அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதுதான் பார்த்தீங்கன்னா அண்ணன் எனக்காக வாங்கி கொடுத்த மைக்கு. இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்க்குறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நல்லா ரொம்ப உளறல. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இதுதான் பார்த்தீங்கன்னா அண்ணன் எனக்கு கிஃப்ட் வாங்கி கொடுத்தாங்களா ட்ரைபாடு, அதில் இருந்துச்சு இந்த மைக்கு. இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்க்குறேன். எப்படி இருக்குன்னு தெரியலை. இதில் வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது கிளியராக இருக்குன்னு சொன்னாங்களா, அதனால் அவங்க வாங்கி கொடுத்தாங்க. எப்படி சொல்கிறது, எனக்காக அவங்க சேவ் பண்ணி வாங்கி கொடுக்கும்போது ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும்ல, அது என் மூஞ்ச பார்த்தாலே தெரியும். அது மாதிரி ஹாப்பியாக இருந்துச்சு அவங்க வாங்கி கொடுக்கும்போது. அது ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும்ல, நமக்கு பிடிச்சது அதே நமக்கு பிடிச்சவங்க செய்யும்போது அது ஒரு மாதிரி நல்லா இருக்கும்ல, அந்த மாதிரி தான். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க நீங்கள் ஸ்கார்ஃப் கட்டுறது நல்லாயிருக்கு சிஸ்டர்னு சொல்லிட்டு. இன்ஷால்லா வந்துட்டு அதையே ஃபாலோ பண்ண போகிறேன். ஒரே ஒரு ஸ்கார்ஃப் தான் இருக்கா, அதனால் வாங்கணும். இன்ஷால்லா வாங்கிட்டு அதையே டெய்லி வியர் பண்ணலான்னு இருக்கேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று பார்த்திங்கன்னா video அப்லோட் பண்ணல, கொஞ்சம் வேலையாக இருந்தனால நான் அப்லோட் பண்ணல. சண்டே ஈவினிங் வந்துட்டு அந்த ஒயிட் கிரேவி ரெசிபி செஞ்சுருந்தேன்ல, அதோடு பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு என்னென்ன ரெசிபி எல்லாம் போடலான்னு சொல்லுங்கள். அப்புறம் என்னோடய டெய்லி கமெண்ட் பண்ணுறீங்கள அந்த சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். நீங்கள் எல்லாம் எனக்கு கமெண்ட் பண்ணுறது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்க்கு ஃபஸ்ட்டு thanks சொல்லணும். இவ்வளோ support கிடைக்கும்னு நான் நினச்சதே இல்லை. இதே மாதிரி உங்கள் சப்போர்ட்டை எனக்கு பண்ணுங்கள். இன்ஷால்லா வந்துட்டு நம்ம சேனலை மேலே மேலே எடுத்துகிட்டு போகலாம். நாளைக்கு தான் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 பேர் செலக்ட் பண்ணி வச்சேன்ல, அவங்களுக்கு வந்துட்டு என்ன சொல்கிறது, டெலிவரி போடணும். இன்ஷால்லா வந்துட்டு யூஸ்ஃபுல்லான கிஃப்ட் தான் நான் கொடுக்க போகிறேன். யோசிச்சு வச்சுருந்தேன், சிம்பிளாக ஏதாவது ஜிமிக்கி அந்த மாதிரி வாங்கி கொடுக்கலான்னு நினச்சேன். பட் வேணாம், ஏதாவது யூஸ்ஃபுல்லாக கொடுப்போம், மீனிங்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு வச்சுருக்கேன் 3 கிஃப்ட்டுமே. இன்ஷால்லா வந்துட்டு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிக்கலனாலும் சொல்லுங்கள், பிடிச்சாலும் சொல்லுங்கள். நான் பேக் பண்ணும்போது உங்களுக்கு video எடுத்துகிட்டு அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். சரியா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க சொல்கிறாங்க. இப்போ தான் பார்த்தேன், இதில் டச் பண்ணி பேசும்போது வந்துட்டு சவுண்டாக இருக்குது. கொஞ்சம் டச் பண்ணாமல் பேசணும் போல இருக்கு. நம்ம ஃபஸ்ட் டைம் தானே, யூஸ் பண்ணதில்லை. உண்மையாக சொல்லணும்னா யூஸ் பண்ணது இல்லையா, அதனால் தெரியலை. இதில் இது மைக் இல்லை, அதனால் டச் பண்ணும்போது வந்துட்டு சவுண்டு வருது. இனிமேல் இதை டச் பண்ணாமல் ஒழுங்காக ப்ராப்பராக பேசுவோம். இப்போ மறுபடியும் சொல்லிடுறேன், அது ஒழுங்காக கேட்டுச்சான்னு எனக்கு தெரியலை. அதில் வந்துட்டு இந்த மைக்கோட சவுண்ட் வந்துட்டு அதிகமாக இருந்துச்சு. இப்போ எப்படி சொல்கிறது, இதுதான் பார்த்தீங்கன்னா அண்ணன் எனக்காக வாங்கி கொடுத்த கிஃப்ட்டில் ஒன்று மைக்கு. இதை மட்டும் நான் யூஸ் பண்ணுறேன். இன்னும் ட்ரைபாடு வந்துட்டு நான் செட் பண்ணலை. நம்ம வீடு குட்டியாக இருக்குல்ல, அதனால் செட் பண்ணி வச்சா பாப்பா தட்டி விட்டுருவாங்களோன்னு வேறு பயமாக இருக்குது. இன்ஷால்லா நம்ம பெரிய வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அதை வச்சு video எடுக்கலாம்.
எப்படி சொல்கிறது, இந்த மைக்கில் பேசுறது எப்படி கிளியராக இருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இதில் தான் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஓவர் கொடுக்க சொன்னாங்க அப்படின்ற அத்தா. இதில் பேசும்போது கிளியராக இருக்குமா? சரி, நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். இதுலேயுமே ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குல்ல. இந்த மாதிரி நீங்கள் யாராவது உங்களுக்கு பிடிச்சவங்க ஏதாவது வாங்கி கொடுத்து ஃபீல் பண்ணியிருக்கீங்க? அது மோஸ்ட்லி பிடிச்சவங்க சின்னதாக வாங்கி கொடுத்தாலுமே ஒரு மாதிரி ஹாப்பியாக தான் ஃபீலாக இருக்கும்ல. அதே மாதிரி தான் எனக்கும். இன்றைக்கி video பார்த்தீங்கன்னா சண்டே ஈவினிங் எடுத்ததுலேருந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். மறக்காமல் நம்ம video பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இது பார்த்தீங்கன்னா சண்டே ஈவினிங் எடுத்தது. பாப்பா ரெண்டு பேரும் ஹோம்ஒர்க் பண்ணிட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. நம்ம அஃப்ரீன் பாப்பா ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம அஃப்ரா குட்டி அவளை டிஸ்டர்ப் பண்ணிட்டு அவகிட்ட இருந்து ஒரு கிரையான்ஸ் வாங்கிட்டு மேடம் வரைஞ்சிட்டு இருந்தாங்க. மத்தியானம் பார்த்தீங்கன்னா குக் பண்ணலைல, அதனால் நைட் குக் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தேன். ரொம்ப நாள் அந்த ஒயிட் சிக்கன் கிரேவி செய்யணும்னு ஆசையாக இருந்துச்சா, சரி இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு இருக்கிற ஒயிட் இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் போட்டு செஞ்சு பார்த்தேன். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு அப்படி குட்டியாக video பார்த்துடலாமா? தேங்காய் வந்துட்டு கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். இது வந்துட்டு ஒரு 2 பல் சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கிட்டேன். ஒரு 5 முந்திரி, ரெண்டே ரெண்டு பாதாம் போட்டுட்டு நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறலாம். அவ்வளோதான். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போட்டேன். கொஞ்சோண்டு சோம்பு மறந்து போயிடுச்சு. சனிக்கு ஞாயிற்றுக்கிழமை எடுத்ததில்ல, அதனால் மறந்துடுச்சு. இதை வந்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிறலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா நானே தான் செஞ்சேன். கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு நிறையா இன்க்ரீடியன்ஸ் போட்டாங்க. கொஞ்சம் நான் ஸ்கிப் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு இன்க்ரீடியன்ஸ் போட்டு மட்டும் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் டேஸ்ட் நல்லா வந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கிறலாம். இந்த கல்பாசி இருக்கும்ல, அது போட்டால் அந்த கிரேவியில் நல்லாயிருக்கும். அதனால் அது கொஞ்சம் போட்டிருக்கேன். பச்சை மிளகா, கருவேப்பிலை எப்பயும் நம்ம போடுவோம்ல, அதெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் குக் பண்ணிக்கிறலாம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா அப்பம், பரோட்டா, இட்லி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதில் நம்ம பச்சை மிளகா சேர்க்குறனால மிளகா பொடியெல்லாம் தேவையில்லை. அதோட காரமே கரெக்டாக இருக்கும். சும்மா வந்துட்டு சின்னதாக ஒரே ஒரு தக்காளி போட்டு அதையும் வதக்கி விட்டுடலாம். இப்போ வந்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம் மசாலாவை. இந்த மாதிரி கிரேவி செய்யும் போது போன்லெஸ் இல்லாமல் போன் இருக்கும்ல, அந்த சிக்கனை எடுத்துக்கிட்டோம்னா சிக்கன் கிரேவியும் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கனும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ சிக்கனை ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த மசாலா போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதிலே பார்த்திங்கன்னா உப்பு போட்டுடலாம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம அஃப்ரா குட்டி வந்துட்டாங்க. அப்பப்போ வந்துட்டு அம்மா என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு வாட்ச் பண்ணுறதே அக்காவும் தங்கச்சியும் வேலையை வச்சுருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்க சொல்லிட்டு இங்கிட்டு நான் வந்துட்டேன் குக் பண்ணுறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம முந்திரியெல்லாம் ஊற்றிருக்கோம்ல, அதனால் திக்காக தான் வரும் கிரேவி. உங்களுக்கு வேணும்னா கசகசா ஊற்றிக்கலாம். நம்ம வீட்டில் வந்துட்டு கசகசா இல்லையா, அதனால் வந்துட்டு நான் அரைக்கலை. இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம், அதுவுமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். இதில் க்ரீம் ஊற்றுனாங்க. நம்ம வீட்டில் க்ரீம்லாம் இல்லை, ஃப்ரெஷ் க்ரீம் இருக்கும்ல, அது ஊற்றிருந்தாங்க. அது நம்ம வீட்டில் இல்லாதனால நான் பால் ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டுருந்தேன். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டேன். நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரித்து வந்ததுக்கப்புறமா மிளகுத்தூள் ஆட் பண்ணேன் நான். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே அரைச்சி வச்சுருப்போம்ல, மிளகு, ஜீரகம், சோம்பு எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த பவுடரை போட்டாச்சு. அவ்வளோதான். கடைசியில் கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னா சூப்பராக நம்ம சிக்கன் ஒயிட் கிரேவி ரெடி பண்ணிட்டோம். இன்னும் கொஞ்சம் ரிச்சாக்கிறதுக்காக பட்டர் போட்டால் ரிச்சாக இருக்குன்னு சொல்கிறாங்களா, அதனால் நான் வந்துட்டு கொஞ்சம் பட்டர் போட்டிருந்தேன். பட்டர் இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டில் இருந்தனால நான் போட்டிருந்தேன். அவ்வளோதான், ஒயிட் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நானே ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணேன், நல்லா வந்துச்சு. இப்போ மேடம் 2 பேருக்கும் தோசையை ஊற்றி டின்னரை முடிச்சிட்டோன்னு வைங்களேன், நைட்டு வேலை முடிஞ்சு போச்சு. தோசை மாவு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுருந்தேன்னா அதையும் கரைச்சி வச்சிடலாம். ஒரு சிஸ்டர் அடிக்க போகிறாங்க என்னைய, அந்த அளவுக்கு என்கிட்ட தோசை மாவு ரெசிபி கேட்டுட்டு இருக்காங்க. இன்ஷால்லா வந்துட்டு நான் அப்லோட் பண்ணுறேன் சிஸ்டர். அம்மா வந்துட்டு ரிலேட்டிவ் ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்களா அப்படி இப்படின்னு கொஞ்சம் பிஸியாக இருந்தாங்க. இன்ஷால்லா வந்துட்டு மாவு அரைப்பாங்களா, அப்போ நான் கண்டிப்பாக என்கிட்ட சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருக்கேன். video எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா கிரேவி இந்த மாதிரி தான் திக்காக இருந்துச்சு. எப்படி சொல்கிறது மாதிரி க்ரீமியாக நல்லா இருந்துச்சு. பாப்பாவுக்கு வந்துட்டு தோசையை ஊற்றிட்டு அவங்க வேலையை முடிச்சிட்டோன்னு வைங்களேன், வேலை முடிஞ்சிரும்ல. இதுக்கப்புறம் வந்துட்டு மறுநாள் காலையில் எடுத்த video அப்படியே கண்டினியூ பண்ணலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மண்டே மார்னிங் எப்பயும் போல் ஒரு அடுப்பில் குக்கரை வச்சுட்டு இந்த அடுப்பில் பால் அடுப்பில் ஊற்றி போட்டாச்சு. நம்ம ஸ்கூல் படிக்கிறதுலேருந்து இந்த சனி ஞாயிறு லீவ் விட்டுட்டு திங்கக்கிழமை ஸ்கூல் வைப்பாங்க பாருங்கள், அப்போ எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி தான் எனக்கு இப்போவும் ஃபீல் ஆகும். நான் ஸ்கூல் படிக்கும் போது கொஞ்சம் லேட்டாக போனால் கூட எங்கள் பிடி மிஸ் அந்த கிரவுண்ட் ஃபுல்லாக 3 ரவுண்டு ஓட விடுவாங்க. அன்றைக்கின்னு பார்த்து தான் நெயில் கட் பண்ணியிருக்கா எல்லாம் செக் பண்ணிவிட்டு அடிப்பாங்க. அந்த மாதிரிலாம் நிறையா நடந்திருக்கும்ல. எப்படி சொல்கிறது, ஸ்கூல் மெமரிஸே ரொம்ப அழகாக இருக்கும்ல. நம்ம வீடு பார்த்திங்கன்னா ஸ்கூல் கிட்டே இருக்கிறனால ரொம்ப லேட்டாலாம் போக மாட்டேன் நான். என்னைக்காவது நாள் லேட்டாக போனேன்னு வைங்களேன் மாட்டிக்கிடுவேன். அன்றைக்கி தான் ஷூ போட்டு வந்திருக்கா செக் பண்ணுவாங்க, ஸ்லிப்பர் போட்டு வந்திருக்கோம்னா அதுக்கு வேறு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. இந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. அதை வந்துட்டு இப்போ நினச்சி பார்க்கும்போது நல்லா இருக்குது. ஆனால் அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கடுப்பாக இருக்கும்ல. இந்த மாதிரி எத்தனை பேர் ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். கண்டிப்பாக நிறைய பேருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்ல. பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி பேன் கேக் தான் கொடுத்து விட போகிறேன்னா, அதுக்காக வந்துட்டு நம்ம வீட்டில் கவனி அரிசி, கேழ்வரகு இந்த மாதிரி கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் போட்டு அரைச்சி வச்சுருப்போம் சத்து மாவு. அதுலேயே அப்படியே தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு பட்டர் போட்டுட்டு பேன் கேக் ரெடி பண்ணியாச்சு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா குக்கர்லேயே வந்துட்டு ரச சாதம் மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன்னா, மேடம்க்கு வந்துட்டு ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஒரு கொத்தமல்லி கருவேப்பிலை அதெல்லாம் இருக்கவே கூடாது, இருந்தால் அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆயிரும்னு சொல்லுவாங்க. அதனால் அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வந்துட்டு சுட சுட ஆவி பறக்க பறக்க டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணியாச்சு. கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் மூடலாம், இல்லைன்னா வேர்வை தண்ணி விழுந்துரும்ல. இங்கிட்டு நம்ம பேன் கேக்கும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. எப்பயுமே களி தான் செஞ்சு கொடுப்பேன் பாப்பாவுக்கு இந்த மாவில். இன்றைக்கி தான் பார்த்திங்கன்னா பேன் கேக் செஞ்சு பார்த்தேன். நானும் சாம்பிளுக்கு ஒரு பீஸ் சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு தொட்டுக்கிறதுக்காக முட்டையில் வந்துட்டு லைட்டாக பெப்பர் உப்பு போட்டுட்டு நல்லா பீட் பண்ணிவிட்டு பொரிச்சு வச்சிட்டோன்னு வைங்களேன், அவங்க பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிடுவாங்க. இதுதான் பார்த்திங்கன்னா பாப்பாவோட லஞ்சுக்கு வந்துட்டு சைட் டிஷ் இதுதான். அப்புறமா பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா எப்பயுமே ஒரு ஸ்நாக்ஸ் வச்சு விடுவேன்ல, அதுக்கு பதிலாக இன்றைக்கி கொஞ்சம் நட்ஸ் வச்சு விட்டுருந்தேன். அவ்வளோதான். இன்றைக்கி பாப்பாவோட லஞ்ச் அண்ட் ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா இதுதான். இதை பேக் பண்ணிவிட்டு கீழே போய் பாப்பா வேறு வண்டியில் ஏற்றி விட்டுட்டு வரணும்ல, அதுக்காக போகணும். நம்ம அஃப்ரா குட்டி பார்த்திங்கன்னா இன்றைக்கி நல்லா தூங்கிட்டு இருக்காங்க.
கிச்சனெல்லாம் அப்படியே க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னு வைங்களேன், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, எப்படி சிஸ்டர் அந்த நம்ம கிச்சனுக்கு பின்னாடி வந்துட்டு ஆயில் ஆகாமல் எப்படி சிஸ்டர் வச்சுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. நான் வந்துட்டு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிடுவேன் சிஸ்டர், அதனால தான் ரொம்பவும் கஷ்டமாக இருக்காது அப்படி க்ளீன் பண்ணும்போது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா மிஷினில் துணியை போட்டுட்டு நான் புர்கா எடுத்து வச்சுட்டேன். மேடம் இன்னும் எந்திரிக்காமல் இருந்தாங்க. அஃப்ரீனும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டா. இவளை எழுப்பணும்னு வைங்களேன், தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும்னு சொல்லிட்டு நம்ம பக்கத்தில் இருக்காளே ஃப்ரெண்டு, அவளை கொஞ்சம் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு மேடமை போய் நம்ம விட்டுட்டு வந்துடலாம். எழுப்பவே மனசு வரல, எப்படி தூங்கிட்டு இருக்கா பாருங்களேன். எப்போயே தான் பாப்பா வந்துட்டு இந்த மாதிரி டீப் ஸ்லீப்பில் இருப்பாங்க. காலையில் எப்போயுமே வெள்ளன்னு எந்திரிச்சிருவாங்க. மேடமை வந்துட்டு ஏற்றி விட்டுட்டு வர வரைக்கும் நல்லா தூக்கம். சரி அப்படியே நம்ம டீயை குடிச்சிடலான்னு பார்த்தா மேடம் சினுங்கிட்டாங்க. அப்படியே கொஞ்சம் நேரம் ஆட்டி விட்டுட்டு இங்கிட்டு வந்துட்டு டீயை சூடு பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். வாஷ் பண்ணி வச்சிருந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு என்னோடய டீயை உட்காந்து ஒரு 5 நிமிஷம் குடிக்கலான்னு இருக்கேன். எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரா குட்டி இருக்காங்கல்ல, நான் டீ குடிக்கும் போது கரெக்டாக எந்திரிச்சிருவாங்க. அதே மாதிரி தான் நான் டீ சூடு பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே எந்திரிச்சிட்டா. தொட்டியை ஆட்டி விட்டுட்டு நான் டீ குடிச்சதுக்கப்புறம் தான் தூக்குவேன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். தூங்கிட்டு தான் இருந்தாங்க. நான் டீ குடிச்சு முடிச்சதுக்கப்புறமா கரெக்டாக எந்திரிச்சிட்டாங்க. மேடம் எந்திரிச்சோடனே ரெஸ்ட் ரூம் போகணும்னு சொல்லிட்டு இருந்தா. இது வந்துட்டு பாப்பாவுக்கு பழகி போச்சு, எந்திரிச்சோடனே பேம்பர்ஸ் அமுக்கணும், வாஷ் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதனால் என்னையே கூப்பிட்டுட்டு இருந்தேன், ஆமாம் ரெஸ்ட் ரூமுக்குன்னு. அதோட மேடமோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்ல, அந்த வேலையும் முடிச்சாச்சு.
அழகி எங்க எங்க அஃப்ரா? பப்பி ஜுரம் அடிக்குது பப்பிக்கு, அதனால தூங்குறா பப்பி, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. தங்கம் சாப்பாடு வைக்கவா அம்மா, நீ பாட்டுக்கு இருக்கியா? என்ன ஆன வைக்கலாம்? என்ன மாம் திறந்துட்டாலே. பப்பா தூங்குறா, பப்பா தூங்குறா, ஜூஜு தூங்குறா. கதவை பூட்டிட்டு தூங்குது பத்தியாம்மா. பப்பா எப்படி தூங்குறா? பப்பி காணா தூங்குறா பப்பி. பத்தியோ கதவை மூடிரு பத்தியா? வந்துரு வந்துரு கண்ணா, நீ கதவை மூடிரு. பப்பி என்ன பண்றா? இங்க போயிட்டாங்க. ஆப்பிள் சாப்பிட்றாங்களா? உனக்கு கொடுக்கலையா? பப்பி தூங்குது. பாப்பா பப்பிக்கு பல்லு வலி. அல்லாடு துவா செய்யுமா, சீக்கிரம் சரியாயினும். அல்லா கூப்பிடு. அச்சச்சோ அச்சச்சோ அச்சச்சோ.
மணி பார்த்திங்கன்னா 12 ஆயிடுச்சு. மேடம் கூட விளையாண்டுட்டே டைம் போயிருச்சு. சரி ஒலையை வச்சுட்டு செத்த நேரம் தூங்க வைக்கலான்னு பார்த்தா எங்கிட்டு தூங்க என்ன பண்ணுறா பாருங்கள். தொட்டியில் தான் போட்டுட்டு வந்தேன்.
என்னது ஆட்டலையா? ஆட்டலைன்னா இப்படி உட்காந்துருப்பியா? தொட்டி ஆட்டவா? ஆட்ட முடியாது. என்ன சொன்ன? தொட்டி ஆட்ட முடியாது, ஆட்ட முடியாது. அம்மா ப்ளீஸ் சொல்ல ஆட்டுறேன். பிபி பி சொல்ல சொல்லலை, அவனுக்கு ரொம்ப கொலஸ்ட்ரால் ஆயிடுச்சு. மண்டை ஆளையும் பாரு. பிப்பி பிபி பியா ப்ளீஸ் சொல்ல சொன்னா கீழே கொஞ்சம் சிரிச்சா தெரியாதா? ப்ளீஸ் சொல்ல அம்மா ப்ளீஸ். கீழே டம்முன்னு விழுந்துருவா பிடிக்கலன்னா. பிப்பி பிப்பி பிப்பியா.
அஃப்ராமா இங்க பாரு. போடி ரொம்ப கொழுப்பு. அஃப்ரா கிளி எங்க? ஏய் தூங்குடி, சமைக்கணும்டி. அஃப்ரா இங்கே பாரு. ஆத்தாடி ஒன்று கற்று வச்சிருக்கா. என்னம்மா, யாரும்மா ஆத்தாடி சொல்லி கொடுத்தா உனக்கு? தொட்டியில் படுத்துக்கோமா, அப்படிலாம் பண்ணக்கூடாதும்மா, கழுத்து வலிக்குமா. படுத்துக்கோ படுத்துக்கோ. அல்லாகு ஓகேவா? அல்லாகு. ஆ எந்திரிக்கூடாது. அல்லாகு சொல்லுங்க.
இவ சரிப்பட்டு வர மாட்டா. ஏன்னா எந்திரிச்சதே காலையில் லேட் இல்லை, அதனால் தூங்க மாட்டிக்கிட்டாங்க மேடம். அப்படியே இறக்கி விட்டுட்டு கையில் விளையாடுறதுக்கு கொஞ்சம் பொருளெல்லாம் கொடுத்துட்டு இங்கிட்டு சமைக்கிறதுக்கு வந்துட்டேன். சாப்பாடும் பார்த்தீங்கன்னா அவளை என்ன சொல்கிறது, அவளை சமாதானப்படுத்துறதுக்குள்ளே சாப்பாடும் வெந்துருச்சு. அதையும் வடித்து இந்த அடுப்பில் போட்டுட்டு எனக்கு பார்த்தீங்கன்னா சூப்பு தான். நம்ம வீட்டில் மட்டன் எலும்பு இருந்துச்சா, சரி சூப்பு மாதிரி ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதை தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். சின்ன வெங்காயம் நிறைய போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்ல, அதனால் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா அதை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு மட்டனையும் நல்லா வாஷ் பண்ணி வச்சாச்சு. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு எப்பயும் போல் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். ஒரு சிஸ்டர் வந்துட்டு சூப் ரெசிபி கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரியும் செய்யலாம் சிஸ்டர், அப்புறம் அரைச்சி கூட செய்யலாம். அரைச்சி செய்கிறது பார்த்திங்கன்னா நம்ம கடையிலலாம் வாங்கி சாப்பிடுவோம்ல அந்த மாதிரி இருக்கும். இது வந்துட்டு நம்ம வீட்டில் செய்வோம்ல அந்த சூப் மாதிரி இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறமா தக்காளி போட்டுக்கலாம். இதில் புதினா கொத்தமல்லி இருந்தால் கூட போட்டுக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம வீட்டில் கறி மசாலாவில் வந்துட்டு எல்லா இன்க்ரீடியன்ஸ் போட்டு அரைச்சி வச்சுக்கிறனால வேறு எந்த மசாலாவும் நான் யூஸ் பண்ண மாட்டேன். அதுலேயே ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போடுவேன். அதுவே பார்த்திங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ வந்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, மிளகா பொடி வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிருவேன். ஏன்னா பெப்பரோட அளவு மட்டும் அதிகமாக இருந்தால் நல்லா இருக்குமா, அதனால தான் அரை ஸ்பூன் வந்துட்டு கறி மசாலா போட்டுட்டு நல்லா எண்ணெயிலேயே ஒரு 2 மினிட்ஸ் வதக்கி விட்டுட்டு தண்ணி மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கிடுவேன். இந்த சூப் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லா இருக்குமா. பாப்பா அதுக்குள்ளே குளிக்கவும் வச்சுட்டேன்.
அம்மா சாப்பிட்ற என்னது அது? என்னது? மாதுளம் பழம். மாதுளை சொல்லு. மாதுளை போமோகிரானட். நல்லாக்கா? சூப்பாக்கா? சாப்பிடு. ஆ வைமா, ஆ வைங்க. அல்லெல்லாம் சொல்லணும். வாய் வைங்க, வாயில வைங்க தங்கம். ஆ பிஸ்மில்லா சொல்லு. பிஸ்மில்லா. அம்மாக்கு யாசுக்கு
Thank you. சரி சாப்பிடு, போதும் போதும் போதும், நீங்கள் சாப்பிடுங்க. இந்தா சாப்பிடுங்க. ஓகே ஓகே சொல்லு அஃப்ரா, ஓகே சொல்லு. யாஸ்க்கு வேணாம், நீ சாப்பிடு. அத்தா எங்கம்மா? எப்படிம்மா நீ அத்தாவை தேடுற? எப்படி அழுத அத்தா காணன்னு? எப்படி அழுத? பழம் சாப்பிட்றதுல இருக்கு பிள்ளை. தங்கம் எப்படி எழுதிங்க? சரி அத்தா கண்ணன் எப்படி எழுதிங்க? இங்கே பாருங்க அம்மா பாரு. அஃப்ரா அஃப்ரா கிளி, அத்தா கண்ணன் எப்படி எழுத? இப்படி எழுதியா? வீரா காணா எப்படி சொன்ன சொல்லு. அப்படி எழுதியடி தங்கம். அத்தா மிஸ் பண்ணுறியா? அஃபி எங்கம்மா? அஃபி ஸ்கூலுக்கு போயிட்டா. அக்கா அங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா? சகானாவும் போயிட்டாளா? பத்தியா ரெண்டு பேரும் உன்னை விட்டு போயிட்டே. ஸ்கூலுக்கு போறியா? போறியா? காலை பாரு, கிளவி மாதிரி கால் நீட்டிக்கிட்டு அதை வேற ஆட்டிக்கிட்டு என்ன பண்ணுற? என்ன பண்ணுற? என்ன சாப்பிட்ற? மம்மம் மம்மம் சொல்லுமா. பழம் சொல்லு. ஃப்ரூட். என்ன சாப்பிட்றது அஃப்ரா? ஃப்ரூட் சொல்லு. சரி சாப்பிடுங்க தங்கம், சாப்பிடுங்க. ஜாரா கொடுத்தாளா? Thanks சொன்னியா ஜாராக்கு? ம் ஜாரா போயிட்டா, கீழே போயிட்டா. ஜாரா வேணும்னா ஜாரா கீழே போயிட்டா. காக்கா வந்துடும், சாப்பிட்ரு. போயிடுங்க அம்மாட்ட போ, காக்கா சொல்லிடு. சரி சாப்பிடு தங்கம்.
நம்ம அஃப்ரா குட்டியோடையும் கொஞ்சம் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறமா க்ளீனிங் ஒர்க் இருக்கும்ல, அதெல்லாம் முடிச்சிட்டேன். ஒரு சிஸ்டர் வந்துட்டு கேட்டிருந்தாங்க, பெட் கவர் எப்படி சிஸ்டர் கிட்ஸ் இருந்தும் கலையாமல் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நான் பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற பெட் கவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா நம்ம சைடில் வந்துட்டு நல்லா வந்துட்டு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி வச்சோன்னு வைங்களேன், அவ்வளோ சீக்கிரமாக கலையாது. கிட்ஸ் இருக்கிறதுனால ரொம்ப விளையாண்டாங்கன்னா கலைய தான் சிஸ்டர் செய்யும். அப்பப்போ வந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி வைக்கிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப கலையாமல் இருக்கிறதுக்கு நம்ம பெட் கவர் வந்துட்டு கொஞ்சம் காட்டனில் இருந்துச்சுன்னா, நம்ம பெட்டை விட கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நம்ம கார்னரில் ஃபுல்லாக இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி வச்சிட்டோன்னு வைங்களேன், அவ்வளோ சீக்கிரமாக கலைஞ்சு போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய பெட் பார்த்தீங்கன்னா சின்னது தான். இதுக்கு வந்துட்டு நான் கிங் சைஸ் வாங்குவேன். இது வந்துட்டு சும்மா வெறும் டபுள் 2 பேர் படுக்கிற பெட்டு தான். ஆனால் கிங் சைஸ் பெட் கவர் இருக்கும்ல, அதுதான் யூஸ் பண்ணுவேன். அதனால் மோஸ்ட்லி கலையாது. நம்ம அஃப்ரா குட்டியும் நல்லா விளையாடுவாங்க, அவ்வளோவா கலையாது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஃபோல்ட் பண்ணிடணும், எல்லா சைடுமே ஃபோல்ட் பண்ணி வச்சிட்டோன்னு வைங்களேன், ஃபோல்ட் பண்ணி நம்ம பெட்டுக்கு கீழே இருக்கிற மாதிரி பெட்ஷீட்டை வச்சிடணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக கலையாது. காட்டனாக இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும். வலுவலுன்னு இருக்கிறதெல்லாம் சீக்கிரமாக கலைஞ்சு போக சான்ஸ் இருக்குது சிஸ்டர். நான் இப்படி தான் பண்ணுவேன். அந்த சிஸ்டர் கேட்டாங்க, அதனால் நான் ஆன்சர் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்துட்டு பெட் கவரும் போட்டு முடிச்சிட்டேன்.
அப்படியே பார்த்தீங்கன்னா குக்கரும் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 விசில் விட்டுருச்சா. கடைசியில் மிளகுத்தூள் போட்டு இறக்கிடலாம். சூப்பில் வந்துட்டு மிளகுத்தூள் கொஞ்சம் அதிகமாக போட்டோன்னு வைங்களேன், கோல்டுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பாடுக்குமே கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால தான் மிளகுத்தூள் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கிருவேன். ரொம்ப கோல்டாக இருக்கிற பாப்பாக்கெலாம் நீங்கள் வந்துட்டு பவுலில் ஊற்றி கொடுத்தீங்கன்னு வைங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். நெஞ்செலும்பு வாங்கி இன்னும் சூப்பு வச்சு குடிச்சோன்னு வைங்களேன், ரொம்பவே நல்லது. அவ்வளோதான், நம்ம வீட்டில் வந்துட்டு லஞ்சும் ரெடி ஆயிடுச்சு. கடைசியில் எப்பயும் போல் நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னு வைங்களேன், முடிஞ்சிச்சு. இந்த பார்ட் தான் பார்த்தீங்கன்னா அஃப்ரீன் அம்மாவோட ரொம்ப ஃபேவரட்டானது. ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அஃப்ரீன் அம்மான்னு சொல்லாதீங்க சிஸ்டர், அஃப்ரீன் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு, அஃப்ரீன் அம்மா நீங்கள் தான் சொல்லிட்டு அது அப்படியே சொல்லி சொல்லி வந்துருச்சு சிஸ்டர். இன்ஷால்லா வந்துட்டு சேஞ்ச் பண்ணிக்கிறலாம். கிச்சனும் பார்த்தீங்கன்னா நான் அப்பப்போ க்ளீன் பண்ணுறதுனால தான் எனக்கு வந்துட்டு எண்ணெய் படாமல் இருக்குது சிஸ்டர். நம்ம வந்துட்டு மொத்தமாக சேர்த்து வச்சு க்ளீன் பண்ணோன்னு வைங்களேன், க்ளீன் பண்ணவும் கஷ்டமாக இருக்கும். நம்ம புர்காலாம் வாங்குவோம்ல, அதுக்கு ஒரு ஷால் கொடுப்பாங்கல்ல, அதை வச்சு தான் நான் மோஸ்ட்லி க்ளீன் பண்ணுவேன். ஏன்னா அது அவ்வளோவா நம்ம யூஸ் பண்ண மாட்டோம்ல, வேறு ஷால் தான் வாங்கி யூஸ் பண்ணுவோம். அந்த ஷாலில் க்ளீன் பண்ணும்போது நல்லாவே வந்துட்டு அந்த எண்ணெய் கரையெல்லாம் போயிடும். லைட்டாக வந்துட்டு ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அந்த ஷாலை வச்சு தொடச்சாலே சூப்பராக போயிடும். அப்படியே நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அப்புறம் அஃப்ரீன் அத்தா எனக்கு கொடுத்த கிஃப்ட்டை நீங்களும் பார்க்கணும்ல. அவங்க ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இந்த ட்ரைபாடு நல்லாவே பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா அந்த ஸ்டிக் போல் இருக்குது, அதோடைய லைட்டு, நான் இப்போ பேசிகிட்டு இருக்க மைக்கு எல்லாமே அதில் தான் வந்துச்சு. இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் நான் மைக்கில் பேசுகிறேன். ஆல்ரெடி ஃபஸ்ட்லேயே நான் சொல்லியிருப்பேன். இன்றைக்கி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மைக்கில் தான் நான் பேசியிருந்தேன். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம்ன்றனால கொஞ்சம் எனக்கு ப்ராப்பராக அந்த மைக்கை வந்துட்டு ஹேண்டில் பண்ண தெரியலை. ரொம்ப கிட்ட வச்சு பேசணும்னு வைங்களேன், அந்த மூச்சு காற்று கூட ரொம்ப ஃபாஸ்ட்டாக கேட்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த மைக்கு. இதோட நிறைய ஐட்டம்ஸ் கொடுத்துருந்தாங்க, அதெல்லாம் செட் பண்ணுறதுக்கே எனக்கு தெரியலை. அஃப்ரீன் அத்தாவை தான் பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரீயாக இருக்கும்போது செட் பண்ணி தர சொல்லணும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த லைட் இருந்துச்சு, இந்த ரவுண்டாக ஒரு லைட் இருக்கும்ல அது, அப்புறம் ஃபோனோட ஸ்டாண்டு, அந்த ஸ்க்ரூ எல்லாமே கொடுத்துருந்தாங்க. இன்ஷால்லா வந்துட்டு செட் பண்ணிவிட்டு ஒரு நாளைக்கு காமிக்கிறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா என்னோட அஃப்ரீன் அத்தா எனக்கு வாங்கி கொடுத்தது. இந்த ஸ்டாண்டு கூட 2 டப்பாவில் வச்சுட்டு பேக் பண்ணியிருந்தாங்க. ஸ்டாண்டும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வேணும்னா கேளுங்க, இன்ஷால்லா வந்துட்டு கீழே கமெண்டில் நான் மென்ஷன் பண்ணுறேன். சூப்பராக இருந்துச்சு. அதுவும் நமக்கு கிஃப்டாக வரும்போது அது ரொம்ப ஸ்பெஷலாக தானே இருக்கும். அதே மாதிரி தான் இதெல்லாம் எடுத்து வச்சிடலாம். இங்கே இருந்துச்சுன்னு வைங்களேன், பாப்பா தட்டி விட்டுருவாங்க. நம்ம அஃப்ரா குட்டி பாருங்களேன், நான் எடுத்துகிட்டு வாமா அந்த டப்பாவெல்லாம் குப்பையில் போடலன்னு சொன்னேன்னா அழகாக எடுத்துகிட்டு வந்து எனக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம அஃப்ரீன் அம்மாவும் அஃப்ரா குட்டிட்டையும் நான் வேலை சொல்லுவேன்னா ரெண்டு பேருமே செய்வாங்க. அப்படி தான் பார்த்தீங்கன்னா என்னோட பொழுது இவங்க கூட தானே மோஸ்ட்லி போகுது. அதனால் இவங்க கூடயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு இவங்களே வேலையை விட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருப்பேன். அதை வந்துட்டு நான் வாஷிங் மிஷின் மேலே வச்சுட்டு வேறு எங்கே வச்சாலும் பாப்பா வந்துட்டு தட்டி விட்டுருவாங்க. மேடம் வந்துட்டு வேலை செஞ்சாங்களே, அதனால் தண்ணி தாகம் எடுத்துருச்சு. கொஞ்சம் இப்போ அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்.
சரி வேணும், உனக்கு என்னடி ஜுரமாடி? எங்கடி காமெடி? ஏன்டி கோவப்படுற இப்படி வர வர ரொம்ப கோவப்படுறடி, டூ மச்சா பண்ணுறடி. அடிக்கிற அம்மா யாராச்சும் அடிப்பாங்களா?
அம்மா மேலே பாசம் இல்லையா? என்ன வேணுமா? மருந்து ஊற்றவா? ஏம்மா ஜுரம் அடிக்குதா? எங்கடி அடிக்குது ஜுரம்? அங்கேயா? தங்கம்டி, வைரம்டி, ஜுரம்லாம் தெரியுமா உனக்கு? எங்கே அடிக்குது ஜுரம்? எங்கடா? அல்லாகு ஜுரம் வந்துருச்சே. அல்லாகு அங்கே இருக்கா? எங்கே இருக்கு? என்ன சாச்சிட்டுலாம் பார்க்குற? ஜுரம் எங்கடி அடிக்குது தங்கம்? எங்கடி? வாயில் ஏடி அடிக்குது? ஜுரம் எங்கம்மா அடிக்குது? அம்மாடி பிள்ளைக்கு ஜுரமாமே. அஃப்ரா குட்டி ஜுரமா? அப்போ நீ டாட்டாக்கு வர வேணாம். ஜுரம் அடித்தா படுத்து தூங்கணும். படுத்து தூங்கு, ஜுரம் அடிக்குதுல்ல. ஆ, யார் போனா உச்சா? அஃப்ரா. அது மட்டும் தெரியுதுல்ல. ரெஸ்ட் ரூம் போகணும். ஒரு வயசு ஆயிடுச்சுல உனக்கு. நடிக்கிற. ரெஸ்ட் ரூமுக்கு தான் போகணும். ஒரு வயசானா ரெஸ்ட் ரூம் தான் போகணும், பெட்டில் போகக்கூடாது. ராஸ்கல், வெக்கமா இல்லை? வெக்கமா இல்லைன்னா குனிஞ்சிட்டு குப்புற பாயிர. டேய் மொட்டை பையா, வெக்கமா இல்லை? வெக்கமா இல்லை உனக்கு? வெக்கமா இல்லை? வெக்கமா இல்லை? பெட்டில் வச்சா போகிற. ஒரு வயசு ஆயிடுச்சுல, ரெஸ்ட் ரூம் போகணும் இனிமேல். ரெஸ்ட் ரூம் போ நீனு. போ, ரெஸ்ட் ரூம் போ. மோஹா ஜுரம் எங்கே அடிக்குது? சரி, உனக்கு யார் மேலே பாசமா? யார் மேலே? அஃப்ரா மேலையா? எனக்கெல்லாம் அஃப்ரா பிடிக்காது. எனக்கு அஃப்ரா பிடிக்காது. அஃப்ரா பிடிக்காது. அம்மா பிடிக்குமா உனக்கு? அம்மா பாசமா? யார் மேலே? அஃப்ரா பாசம் சொல்கிறது பாருங்களேன். அஃப்ராம்மா, ஆ உனக்கு அத்தா மேலே என்னம்மா பாசம்? அத்தா பாசமா? என்னாச்சுமா? அமைதியாக இருக்கவா? சரிம்மா, நீ சரி காயை கட்டிடுறேம்மா. ம், கட்டிட்டேம்மா. ம், மண்டை ஆலயம் பாரு. ஆ வச்சிட்டேம்மா. ஓகே. ம், வேறு என்ன பண்ணணுமா? வேறு என்ன பண்ணணும்? உனக்கு யார் மேலேம்மா பாசம்? யார் மேலே பாசம்? என்ன அது பாசம்? ம், என்னடா வர வர ரொம்ப மிரட்டுற அம்மாவை. என்னடா? ஐயோ ஃபோனு. உன்னையெல்லாம் எவ்வளோ மாமிக்கு பிடிக்கும் தெரியுமா? நிறைய ஃபேன் இருக்காங்களா உனக்கு? குட்டி குட்டி அண்ணன் இப்படிலாம் சுட்டி பண்ணேன்னா அஃப்ரா பிடிக்காது சொல்லிடுவாங்க. அஃப்ராமா மாமி கூப்பிடு. அம்மா பப்பிக்கு எப்படிம்மா ஜுரம் அடிக்குது? அவங்க ஜுரம் அடிக்குதுல்லம்மா, நீ கவலையாக இருக்கியா பப்பிக்கு ஜுரம்னு? ம், வா இங்கே வா. எங்கேம்மா போகிற? எங்கே போகணும்? அங்கேயா பப்பி வீட்டுக்கா? பப்பி தூங்குறா, அவளுக்கு ஜுரம் அடிக்குதுல்ல. எந்திரிச்சு எங்கே போகணும்? இப்படி நிற்கணுமா?
ஆளு மண்டையும் பாரு. மொற மொற அஃப்ராமா மொற. மாமா மொற. மாலிக் மாமா எப்படி முறைப்ப? எங்கள் அண்ணனை பார்த்தா என்ன அப்படி முறைக்கிற? தாய் மாமா அது தெரியுமா? என்ன எங்கள் அண்ணனை முறைக்கிற அப்படி? ஏய், என்ன உங்கள் அத்தாவை முறை? என்ன உங்கள் அத்தா சொன்ன கோவம் வருதுல்ல, அதே மாதிரி தான் எங்கள் அண்ணனை நீ இப்படி பண்ண எனக்கு கோவம் வரும். டேய் விழுந்துருவடா, ரொம்ப கொழுப்பாயிடுச்சு வர அஃப்ராக்கு. ஐயோ அஃபலா, உன் பேர் என்னம்மா? இங்கே பார்த்து சொல்லுமா. அஃப்ராமா உன் பேர் என்ன? காக்கா வந்துச்சு பத்தியா? வந்துச்சு மேலே இருக்குல்ல, ஓட்டு மேலே குத்தும் இப்போ. அப்புறம் உன் பேர் என்னம்மா? உங்கள் பேர் என்ன? வாயில் என்ன? என்னது வாயில் என்னது? துப்புங்க துப்புங்க தங்கம். என்னது இது? குப்பையெல்லாம் வாயில் வச்சுருக்கீங்க? அந்த மண்டை மண்டை ஆலையும் பாரு. அப்புறமா அப்புறமா ஏம்மா ஆத்தாடி ஆத்தாடி காத்தாடின்ட்டு போடி எங்கிட்டு பாசமா. Bad girl. No no. என்னம்மா இப்போ எப்படி மிரட்டுறா? எங்கள் அண்ணன் கூட என்ன எங்கள் அம்மா கூட என்னை இப்போல்லாம் மிரட்டுறது கிடையாது. சிரிச்சுக்க, சிரிக்காத, அடிச்சு போடுவேன் அம்மா. அஃப்ரீன்லாம் என்னைய மிரட்டவே மாட்டா தெரியுமா? அஃப்ரீன் தான் நல்ல பிள்ளை, குட் கேர்ள். அக்கா தான் என் பிள்ளை, குட் கேர்ள். நீ பேட் கேர்ள். அஃப்ரீ கண்ணாடிலாம் தர முடியாது. அஃபி ஏன் பாவம் சொன்ன? ஸ்கூலுக்கு போகிறாளா? மாசாக்கு போகிறாளா? தரமாட்டா. உன் கண்ணாடி நீ கொடுப்பியா? அந்த மாதிரி தான் அவளும் அவள் கண்ணாடி தரமாட்டா. தரமாட்டா, எதுவும் தரமாட்டா. அவள் பொருள் தரமாட்டா. நீ உன் பொருள் தரியா? இன்னும் இந்த வயசில், ஒரு வயசில் நீ கொடுக்குறியா? ஏன் கடிக்கிறா கடிக்கிற? வர வர பேட் கேர்ள் ஆயிடுச்சு இந்த பிள்ளை. நான் டீ குடிக்க போகிறேன், நான் டீ குடிக்க போகிறேன். பாய். இங்கே தான் குடிக்க போகிறேன். ஏன்னா கடையில் போயா குடிக்க போகிறேன்? இங்கே தான் குடிக்க போகிறேன், வீட்டுக்குள்ளே. குடிச்சிட்டு உனக்கு வேணுமா டீ? டீ வேணுமா? ஏஹ.
மேடம் பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துட்டாங்க. கொஞ்ச நேரம் அவங்கக்கிட்ட பேசுறதுக்குள்ளே நமக்கே ஆன்சர் பண்ண தெரியாத அந்த அளவுக்கு வளர்ந்துட்டாங்க. அப்படியே சாயங்காலம் உட்காந்து என்னோடய ஃபேவரட் டீ குடிக்காமல் இருக்க முடியுமா, டீயையும் குடிச்சிட்டு இருந்தேன். இந்த 2 டேஸும் பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் இருந்துச்சு. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
சரி, காக்காவை திட்டுவோம், பாய் சொல்லிடு. பாய்.
அம்மாட்ட போக சொல்லிடு. அடிப்பேன் சொல்லு, அத்தாட்ட சொல்லிடுவேன் சொல்லிடு.
நம்ம அஃப்ரா குட்டி எப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு youtube சேனல் ஒருத்தவங்க வச்சுருக்காங்க. அவங்கள பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். உங்கள் சேனலும் சொல்லணுன்னா நீங்கள் இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள் சிஸ்டர், இன்ஷால்லா கண்டிப்பாக சொல்லுவேன். இவங்க சேனல் நேம் பார்த்தீங்கன்னா Yas gallery. இவங்க வந்துட்டு துபாயில் இருக்காங்க. டெய்லி ரொட்டீனு, குக்கிங்கு இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருக்காங்க. அவங்க வெளியில் போகிறது அந்த மாதிரி நிறைய போட்டிருக்காங்க. அவங்க சேனலில் போய் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அவங்க வீடியோவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக அழகாக வந்துட்டு போடுவாங்க. அவங்கள பார்த்து தான் பார்த்தீங்கன்னா நானே கொஞ்சம் கொஞ்சம் எடிட் பண்ணவே ஆரம்பித்தேன். நீங்கள் போய் பாருங்கள். அவங்களோட லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது.